இன்றைய தலைமுறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்பது நாகப்பட்டினத்தில், அதுவும் குறிப்பாக இந்த வடக்கு பொய்கைநல்லூர் என்ற கிராமத்தில் ஒரு கருப்பு தினம் என்பது நிறைய பேர் அறிய மாட்டார்கள். அது அன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய சூறாவளி புயல் நாகையை தாக்கியது. கடல் நீர் அனைத்து கிராமங்களிலும் சூழ்ந்தது. அதுவும் குறிப்பாக அந்த கல்லார் என்கின்ற கிராமத்தை அந்த கடல் நீர் சூழ்ந்தது. அந்த கடல் நீரானது இந்த வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கடல் நீர் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது போல ஒரு ஆலயத்திற்கும் எதிரே நின்று போனதாக கூறுகிறார்கள். அந்த ஆலயம் திரௌபதி அம்மன் கோவில், வடக்கு பொய்கை நல்லூர், நாகைக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த ஆலயம். அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்திற்கு வந்த அந்த கடல் நீர் வெள்ளமானது ஒரு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது போல நின்று போனதாக கூறுகிறார்கள். காரணம், இங்கு பணிபுரிந்த வேலாயுதம் சுவாமிகள் என்ற ஒரு வயதான ஒரு அர்ச்சகர் அம்மன் கழுத்தில் இருந்த தாலியை, அது மாங்கல்யத்தை எடுத்து அந்த கடல் நீரில் போட்டவுடன் அந்த கடல் நீர் அங்கேயே நின்று விட்டதாக கூறுகிறார்கள்.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு
ஐம்பத்தி ரெண்டு அம்மன் கழுத்துல அந்த மாங்கல்யத்தை எடுத்து அந்த தண்ணியில போட்டாங்க.
இது வரைக்கும் தண்ணி வருது.
ஆமா,
இந்த இடத்துல தண்ணி வரும் பொழுது அம்பாளினுடைய அந்த மாங்கல்யத்தை எடுத்து தாலி கயிறு எடுத்து இதுல போடுறாங்க.
மாங்கல்யம்
அதுல ஓஹோ, இதுல போட்டோம்னா தண்ணி நின்றுச்சு, தண்ணி ரிட்டர்ன் போயிடுச்சு அப்படியே.
தண்ணி போயிடுச்சு, ரிட்டர்ன் போயிடுச்சு.
என்ன ஒரு அதிசயம் அது.
அது மட்டுமல்ல, இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி நாலு, அதாவது இருபது வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தின் தென் பகுதிகளை கபலீகரம் செய்த அந்த சுனாமி அலை இந்த இந்த ஊரை தாக்கியிருக்கிறது. அப்பொழுதும் கூட அந்த அலையின் சீற்றம் இந்த இடத்தில் வந்தவுடன் மட்டுப்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த கோவிலுக்கும் மேற்கே அந்த அலை வெகு தூரம் போகவில்லை, சற்று தாழ வந்தன. மற்றபடி இந்த கடல் இந்த ஆலயத்திற்குள் புகவில்லை என்றும் கூறுகிறார்கள்.
ஓ, அதுக்கு பிறகு இந்த சுனாமி வந்தது, அப்பயும் அப்படிதானே என்ன
அப்ப இங்க எல்லாம் ஆமா தண்ணி வந்தது.
தண்ணி வந்தது, இருந்தாலும் உள்ள ஆலயத்துக்குள்ள வந்துச்சு.
உள்ள உள்ள ஆலயத்துக்குள்ள போலாம்.
ஆலயத்துக்குள்ள அந்த இவ்வளவுத்துக்கும் அந்த அலை வந்து இவ்வளவு கரண கொடூரமான அலை அடிச்சும் கூட அந்த ஆலயத்துக்குள்ள போகல.
உள்ள உள்ள
ஓஹோ, அது அம்பாளுடைய அருள்.
ஆமா.
மிகவும் அற்புதமான ஒரு பழமையான கோவில் இது திரௌபதி அம்மன் கோவில். இது திரௌபதி அம்மன் கோவில் என்றும் அழைப்பார்கள். இது ஆயிரத்தி முந்நூறு நானூறுகளில் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் இந்த ஆலயம் அரசு கட்டுப்பாட்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு இது தனியார் வசம் வந்தது என்று கூறுகிறார்கள். ஆலயத்தினுடைய நுழைவு வாயில் இதுதான். கிழக்கு நோக்கி அம்பாள் அமர்ந்திருக்கிறாள். காளி அம்மன் தாயார் இங்கு தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார். நீங்கள் பார்ப்பது இது காளியம்மன் சன்னதி. இது சீத்தலா காளியம்மன் சன்னதி. சீத்தலா காளியம்மன் சந்நிதியை வணங்கிவிட்டு உள்ளே செல்வது உத்தமம் என்கின்றார்கள்.
கோவில் சுற்றுப்புறத்தை வந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் என்பது வருடந்தோறும் ஆவணி மாதம் வரும் இரண்டாவது திங்கட்கிழமை கொடியேற்றப்பட்டு புரட்டாசி மாதம் தீமிதி நடைபெறும் என்கின்றார்கள். மற்றபடி இந்த ஆலயத்தில் தர்மன், பீமர், அர்ஜுனன், நகுலர், சகாதேவர் என்ற பஞ்ச பாண்டவர்களுக்கு தனித்தனியே விக்கிரகங்கள் உண்டு, அதாவது சிலைகள் உண்டு. மற்றும் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஆஞ்சநேயர், கிருஷ்ண பரமாத்மா அனைவருக்கும் தனித்தனியே சன்னதிகள் உண்டு. இப்பொழுது கூட இன்று நாம் சென்ற படம் பிடித்து கொண்டிருந்த சமயம் கார்த்திகை கார்த்திகை விரதம் என்று முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானை சமேதம் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாம் இந்த படம் பிடித்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சி நமக்கு கிடைக்கும். இந்த சங்கல்பம், இறைவனின் சங்கல்பம் நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது வடக்கு பொய்கை நல்லூர் திரௌபதி அம்மன் ஆலயம். கொடிமரம் மீண்டும் பார்க்கின்றோம். வனப்பான கொடிமரம், மிகவும் தூய்மையாக பராமரிக்கப்படும் ஆலயங்களுள் இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையல்ல. மிக அற்புதம் அற்புதமான ஒரு ஊர் இந்த வடக்கு பொய்கை நல்லூர். குளங்கள் நிறைந்த ஊர் என்பதனால்தான் இதற்கு பொய்கை நல்லூர் என்று பெயர் வந்தது என்று கூறுகிறார்கள். ஒன்று, இது வடக்கு புறத்தில் இருப்பதால் அது வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு புறத்தில் இருப்பது தெற்கு பொய்கை நல்லூர். மற்றொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால் கோரக்கர், பதினெண்டு சித்தர்களில் கோரக்கர் ஐக்கியமான பூமி இது இந்த வடக்கு பொய்கை நல்லூர். கோரக்க சித்தாசிரமம் இங்கிருந்து ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதாவது சித்தாசிரமம் இங்கு இந்த இந்த ஊர் வடக்கு பொய்கை நல்லூரில் ஒரு ஒரு தெய்வீக ஸ்தலம் என்றே கூறுகிறார்கள். காரணம் இரண்டு. ஒன்று, அந்த சிவன் கோவில் இங்கு நந்திநாதேஸ்வரர், சௌந்தரநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ நந்திநாதேஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார் ஊர் மக்களுக்கு. அடுத்து அந்த சித்தாசிரமம், கோரக்கர் பெருமான் இங்கு தான் வந்து அவர் அடக்கமான ஒரு ஸ்தலம். அதனால தான் இது ஒரு புண்ணிய பூமி என்கின்ற என்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அடுத்து இந்த வடக்கு பொய்கைநல்லூரில் வடக்கு தெருவில் அருள்பாலித்து வரும் இந்த திரௌபதி அம்மன் ஆலயம், இங்கு நிறைய சன்னதிகள். அடுத்து மாரியம்மன், நல்லமுத்து மாரியம்மன் கோவில் என்று ஒரு கோவில் உள்ளது. அது தெற்கு தெருவில் உள்ளது. அது அல்லாத பிற கோவில்கள் நிறைய கிராமத்து ஆலயங்கள்.
ஸ்ரேஷ்டாதரமாஹ கலாதரமா மகாகணபதே நமः. விசேஷ மகாகணபதி சந்திரவிநாயக சுவாமினே நமः. நானாவித பரிமள புஷ்பார்ச்சன பூஜா.
இந்த ஆலயத்தில் உள்ள விநாயகர் சந்நிதி இதுதான். ஆனால் ஆலயத்தில் உள்ளே நுழைந்தவுடன் உள் வளாகத்துக்கு சென்றவுடன் வலதுபுறமாக விநாயகர் அமர்ந்திருப்பார், இடதுபுறமாக முருகப்பெருமான் அமர்ந்திருப்பார். இங்கு வலதுபுறமாக உள்ள விநாயகர் பெருமானுக்கு ஆரத்தி நடைபெறுகிறது. விக்னேஸ்வராய நமக.
சபானாரி ஓம் விஸ்வாதிரமாபம் பாதரமா பரமஸ்வதாரமா பரமானதிரமாபம் பராத்பராதிரமாவதகர்த்தா.
ஆலயத்தில் உள்ள முத்தல் ராவுத்தர் சந்நிதி இது. அதாவது தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். நீங்கள் உள்ளே நுழைந்தவுடன் வலதுபுறத்தில் அந்த கேணிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சந்நிதி இது. நீங்கள் எந்த திரௌபதியம்மன் கோவிலுக்கு சென்றாலும் முத்தல் ராவுத்தருக்கென்று ஒரு தனி சந்நிதி உண்டு. இவர் ஒரு காவல் தெய்வம். இவர் காவல் தெய்வம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். நீங்கள் வந்து வடக்கு பொய்கைநல்லூர்.
ஆமாம்.
நீங்கள் வந்து இங்கே அந்த ட்ரஸ்டி போர்டில் நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, அதில் ஒரு ஆள். ஆமாம்
சரிங்க சரிங்க சரிங்க. ட்ரஸ்டி போர்டில் ஒரு ஆள் நீங்கள்.
ஆமாம்
கோவிலினுடைய பணிகள் எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் நிறைய எல்லாரும் நீங்கள் பார்க்குறீங்க சார்.
ஆமாம், எல்லோரும் சேர்ந்து பார்ப்போம். அஞ்சு பேர் இருக்கோம், அதில் நாங்கள்.
இது எப்போ வந்து உச்சம் வந்து உங்களுக்கு புரட்டாசி மாதமா?
ஆமாம். புரட்டாசி மாதம், ஆவணி மாதம் கூட புரட்டாசியில் வரும்.
புரட்டாசி மாதம், ஆவணி மாதம் கொடியேற்றி புரட்டாசி மாதம்.
மாதம். ஆ
இந்த கோவிலுடைய சரித்திரம் அப்படிங்கிறது எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படிங்கிறது இதை கல்வெட்டு இருக்குனாங்களே, உங்கள் அனுமதியில் நாங்கள் பார்க்குறோம் இங்கே இது. ஓஹோ, இதுதான் அது இல்லை.
ஆமாம்.
இது திரௌபதி அம்மன் திருக்கோவில் வடக்கு பொய்கைநல்லூர் அப்படின்னு இருக்கிறது. நாகை டீமோ கோர்ட்டில் இந்து அறநிலையத்துறைக்கும் இத்திருக்கோவிலுக்கும் நிர்வாகத்துக்கும் நடந்த வழக்கில், அதாவது ஓஎஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க. திருக்கோவில் வடக்கு திரு வெள்ளாள பிள்ளைமார்களுக்கு மட்டும் உரியது என இந்த இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்பொழுதைய அந்த நிர்வாக அறங்காவலர் யாருன்னு கேட்டிங்கன்னா மூக்கு சக்கரபாணி பிள்ளை என்பவர் தான். அவங்க நாத்தி கருணாநிதி பிள்ளை மற்றும் பாசி விருத்தாசலம் பிள்ளை. அவங்க தான் இந்த கோயிலை வந்து செப்பனிட்டு ரொம்ப ஒரு பிரமாதமாக, அதாவது அந்த அரசாங்கத்தினுடைய கைங்கரியத்தில் இருந்த கோவில் வந்து வெள்ளாள பிள்ளைமார்களுக்கு சொந்தமானது அப்படின்னு ஒரு மீட்டு கொடுத்ததாக இந்த கல்வெட்டு கூறுகிறது. இதெல்லாம் உபயதாரர்களுடைய கல்வெட்டுக்கள். இந்த கோவில் அமைவதற்கு இந்த ஊர் மக்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு தந்திருக்கின்றார்கள். இல்லை என்றால் இந்த கோவில் இத்தனை சிறப்பாக அமைந்திருக்காது என்பதே பொதுவான நபர்களினுடைய கருத்து. மிகப்பெரிய நபர்கள் எல்லாம், அதாவது மிகப்பெரிய தொகைகளெல்லாம் இந்த ஊர் மக்கள் நன்கொடை அளித்திருக்கின்றார். அதெல்லாம் நன்கொடை அளித்தவர்களுடைய விவரம் அழகாக கல்வெட்டில் போட்டிருக்காங்க. ஒரு கிராமத்து கோவில், அதாவது அந்த அந்த அர்ச்சகர் சொன்னது போல இது வந்து இந்த திரௌபதி அம்மனுக்கு வந்து ஆலயங்கள் உள்ளது. எல்லா கிராமங்களிலும் திரௌபதி அம்மனுக்கு ஆலயங்கள் இருக்கும். அதுபோல் இந்த வடக்கு பொய்கை நல்லூர் வடக்கு தெருவில் எழுந்தருளி இருக்கும் இந்த தாயாருடைய பெயர் வந்து திரௌபதி அம்மன். எல்லா சன்னதிகளும் உண்டு. குறிப்பாக முத்தல் ராவுத்தர் அப்படிங்கிறவங்க வந்து எல்லா ஆலயத்திலையுமே எல்லா திரௌபதி ஆலயத்திலையும் உண்டு. அதே போல் எங்கே உண்டு. நம்ம ஒரு ஒரு அந்த சன்னதிகளாக பார்த்து வருவோம். இவர் தான் முத்தல் ராவுத்தர் அப்படிங்கிறது. இந்த முத்தல் ராவுத்தர் அப்படிங்கிறனுடைய சரித்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா திரௌபதி அம்மன் கோவில்லையும் இந்த முத்தல் ராவுத்தர் ஒரு காவல் தெய்வமாக இருப்பார். இவர் அதாவது ஊருக்கு மட்டும் காவல் தெய்வம் அல்ல, அந்த தெய்வங்களுக்கு ஒரு காவலாளியாக ஏவலாளியாக இருந்து அனைவருக்கும் அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தவர் அப்படிங்கிறாங்க. அதான் முத்தல் ராவுத்தர் அப்படிங்கிறது. இது மகாபாரத கதைகளில் வந்து நீங்கள் ஒரு புரட்டி பார்த்தீர்களானால் முத்தல் ராவுத்தர் யார் என்பது தெரிய வரும்.
அது கூட நல்லறிவான் அப்படிங்கிறவங்க, இது அறிவான் சுவாமி அப்படிம்பாங்க. இந்த நல்லறிவான் அப்படிங்கிறவங்க நாகக்கண்ணி அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்தவர் என்று மகாபாரத கதை கூறுகிறது. அதாவது இந்த நாகக்கண்ணி என்பவர் யார் என்றால் அவர் வந்து அர்ஜுனனுடைய அவர் துணைவியார்களில் அவங்க ஒருத்தவங்க. அது கூட ஒவ்வொரு ஒரே ஒரு தாயார் வந்து பல ரூபங்களில் வந்ததாக சரித்திரம் கூறுகிறது. அந்த நாகக்கன்னியாரின் மகன் புத்திரன் தான் இந்த நல்லறிவான். இந்த நல்லறிவான் என்பவரினுடைய பின்னணியில் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மிக அருமையான ஒரு சுவாரஸ்யமான என்பதை விட ஒரு ரொம்ப ஒரு மிக அருமையான ஒரு ஒரு கதை என்னவென்றால், தான் தந்தை சார்ந்த, அதாவது பாண்டவர்களுக்கு எதிராக நிற்கும் கௌரவர்கள் இவரை பலி கொடுப்பதற்காக அழைப்பார்கள். இவர் தன்னை பலி கொடுப்பார். ஒரு அமாவாசை திதி என்று இவர் தன்னையே தன்னுடைய தன்னுடைய தந்தையார்களுக்கு எதிரிகளான கௌரவர்களுக்கு பலி கொடுத்ததாக ஒரு மிகப்பெரிய சரித்திரம் இது. அது நடந்த உண்மை அது. அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சந்நிதி போல அந்த சிலைகள் அமைத்திருக்கிறார்கள். இங்கே கிருஷ்ணனுக்கு தனியாக, வீரபத்திரருக்கு தனியாக, சங்கமித்ரா, திரௌபதை, அதுமாதிரி அர்ஜுனன், அதுமாதிரி வீமன். இப்போ இந்த வீமன் அர்ஜுனன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நிறைய எல்லா திரௌபதி அம்மன் ஆலயத்திலும் பார்க்க இயலாது. இது இந்த ஆலயத்தில் நாம் பார்க்கலாம். சகாதேவனுக்கென்று இது சகாதேவன், அதுபோல் காளியம்மனுக்கு. ஐயா, இந்த கஷேத்திரத்தினுடைய பேர் வந்து பரிபூர்ண பேர் வந்து திரௌபதி அம்மன் கோவில்.
திரௌபதி வந்து பிரதானம்.
சரிங்க.
இப்போ வந்து நம்ம சிவாலயம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அங்கே சிவன் தான் பிரதானம். அதுக்காக வந்து அம்பாள் இருப்பாங்க, தட்சிணாமூர்த்தி இருப்பார், சண்டிகேஸ்வரர் இருப்பார், துர்கா இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. சிவன் தான் ஆனால் பிரதானம். அதனால் சிவன் கோயில்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது வந்து திரௌபதி அம்மன் ஆலயம்னு பேர். திரௌபதி தான் இங்கே பிரதானம். இங்கேயும் வந்து அதே மாதிரி காளியம்மன், மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், முத்தால் ராவுத்தர், அரவான், சங்கமித்ரா, வீரபத்ரர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுவாமி பரிவார சுவாமிகளும் இங்கேயும் இருக்குது. இங்கே வந்து பிரதானம் திரௌபதி அம்மன்.
அப்படிங்க.
திரௌபதி அம்மனுக்கு விசேஷம் அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாதத்தில் முப்பது நாள் திருவிழா இங்கே உண்டு.
பதிவிரதை பத்தினிகளில் வந்து திரௌபதி அப்படின்னு சொல்லுவாங்க.
திரௌபதி வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு பேரில் வந்து திரௌபதியும் ஒரு பிரதானம்.
சரி சரி
இந்த அஞ்சு பேரில் வந்து திரௌபதிக்கு மட்டும்தான் ஆலயம் இருக்குது.
சரி.
ஏன்னா அவங்க வந்து இந்த இதுக்கு வந்து இதுக்கு வந்து மகாபாரதம் தான் உதாரணம்.
மற்றவங்களுக்கு இல்லை.
மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணர் பண்ண விஷயங்கள், கிருஷ்ணருடைய லீலைகள்னு சொல்லுவாங்க, சுவாமியோட லீலைகள்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதை மாதிரி வந்து இதை வந்து இந்த மகாபாரதத்தை முன்னிட்டு தான் இந்த வந்து திரௌபதிக்கு வந்து ஆலயம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயமே உருவானது. ஏன்னாக்கா அஞ்சு பேர் பஞ்சபாண்டவர்கள்னு சொல்லுவாங்க. பஞ்சபாண்டவருக்கு திரௌபதி ஒரே ஒருத்தங்க தான் மனைவி.
ஓஹோ.
அஞ்சு பேருக்கும் சேர்த்து ஒரு மனைவி அப்படிங்கிறனால தான் அவங்க பதிவிரதா பத்னி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பதிவிரதையில் வந்து இவங்க மற்ற பத்தினிகள்னு சொல்ல மண்டோதரின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது வந்து மொத்தம் அஞ்சு பேர் தான். அஞ்சு பேர் பஞ்சபாண்டவருங்கிற மாதிரியே பதிவிரதா பத்னின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் சொல்லுவாங்க.
சரி.
அஞ்சு பேரில் வந்து ஆனால் திரௌபதி தான் பிரதானம். திரௌபதிக்கு மட்டும்தான் கோயில் இருக்கும், பாக்கி வேறு நாலு சுவாமிகளுக்கும் கோயில் இருக்காது.
கோயில்
ஆனால் அவங்களுடைய அந்த இதிகாசங்கள் புராணங்கள்லாம் சொல்லப்படும். இன்றைக்கி நம்ம வந்து கிராமத்தில் போனோம்னா ஒரு வயசானவங்கள்ட்ட கேட்டோம்னா சொல்லுவாங்க, அப்பா இப்படி இருந்தாங்கப்பா, அவங்க இப்படி இருந்தாங்கப்பா, அவங்க வந்து நிழலை கூட இப்போ அப்படியே சொன்னாங்கன்னா அந்த நிழல் நிற்கும், அங்கேயே நிற்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. வரலாறுகள் அவங்க நாலு பேருக்கும் உண்டு. இருந்தாலும் ஆலயம்ங்கிறது வந்து திரௌபதிக்கு மட்டும்தான் பிரதானம்.
திரௌபதி பாஞ்சாலி அப்படிங்கிறாங்களா? இதெல்லாம் வந்து இப்போ மருவி வந்த பெயரா?
பேருன்னு சொல்லக்கூடாது. இது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னாக்க, பாஞ்சாலி அப்படிங்கிறத பா பாஞ்சாலி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னாக்க அஞ்சு அப்படிங்கிறது கணக்கு.
ஆ சரிங்க. பஞ்சம்,
அஞ்சு, ஆமாம், பஞ்சம் அப்படிங்கிறது தான் பாஞ்சா அப்படின்னு மாறினது. நம்ம உச்சரிக்கிற முறைகளில் தான் இருக்குது.
அது பாஞ்சாலின்னு வந்துருச்சு.
ஆமாம், அஞ்சு பேருக்கு மனைவி அப்படிங்கிறனால தான் பாஞ்சாலி அப்படிங்கிறது பொருள்.
ஓஹோ ஹோ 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 ஹோ, அதனால தான்.
ஆ, அஞ்சு அப்படிங்கிறது பொருள். அஞ்சு பேர் தானே அவங்களுக்கு கணவர் அப்படிங்கிறதுனால பாஞ்சாலி அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
சுவாமிக்கு வந்து பிரதானம் இங்கே வந்து வந்து பண்டாரம்னு சொல்லுவாங்க, மஞ்சள்.
சரி. இந்த இந்த ஆலயத்தினுடைய உற்சவம் எப்போ
ஆவணி மாதம் ரெண்டாவது திங்கக்கிழமை இல்லைன்னா மூணாவது திங்கக்கிழமை குடி ஏறும்.
கொடியேற்றிடுவாங்க?
ஆமாம், அதேமாதிரி புரட்டாசி ரெண்டாவது வாரம் ஏறுனதுன்னா புரட்டாசி ரெண்டாவது வாரம் திருவிழா முடிஞ்சிடும்.
சரிங்க
முப்பது நாள் திருவிழா இங்கே.
சரிங்க
இந்த முப்பது நாளில் இருபத்தி ஒன்பதாவது நாள் வந்து தீமிதி திருவிழா.
சரிங்க.
சுவாமியுடைய விசேஷங்கள் எல்லாமே இந்த முப்பது நாளில் சுவாமியுடைய மகாபாரத கதைகள் நிகழ்வு அப்படியே நம்ம நேராக பார்க்கலாம்.
எல்லாம் புரட்டாசியில் நடக்கும்.
ஆமாம், எல்லாமே அந்த முப்பது நாள் வந்து நம்ம வந்து மகாபாரதத்தை நம்ம வாழ்ந்த காலத்தில் மகாபாரதம் வாழ் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்த மாதிரி அதை பார்க்கலாம்.
ஓஹோ ஓஹோ
அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம். திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். அது
ஓஹோ. வடக்கு பையோர், அந்த வடக்கு பையனோட திரௌபதி கோயிலில் ரொம்ப விசேஷம்.
வடக்கு பையனூரில் வடக்கு தெருவில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற திரௌபதி அம்மன் ஆலயத்தில் முப்பது நாள் திருவிழாவில் வந்து நம்ம மகாபாரதத்தில் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய சிந்தனைகள் அங்கே போயிடும்.
ஆஹா.
அந்த அளவுக்கு இருக்கும் அந்த திருவிழா.
ஓஹோ ஓஹோ. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கய்யா.
அதுதான் அம்பாளுடைய விசேஷம் இங்கே.
ரொம்ப உங்கள் பின்ன பேர் சொல்லுங்கள்.
சந்தோஷம். என் பேர் ராஜா குருக்கள்.
ராஜா குருக்கள். இங்கே நீங்கள் ஆஸ்தான குருக்கள்.
ஆமாம், ஆஸ்தான சிவாச்சாரியார்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
சந்தோஷங்க.
ஆலயத்தினுடைய மடப்பள்ளி, அது மடப்பள்ளி அப்படிம்பாங்க. அது அக்னிமுலையில் அமைந்துள்ள இது மடப்பள்ளி. அதுமாதிரி எங்கள் சிசிடிவி அந்த ஒரு வசதி அதை செஞ்சு வச்சுருக்கிறாங்க இங்கே. இதெல்லாம் வந்து ஒரு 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 நபர்களும் வந்து அவங்க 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 தனியாக ஒரு ஸ்பான்சர் பண்ணது இதெல்லாம். மிகவும் அற்புதமான ஒரு பழமையான வடக்கு பையநல்லூரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தை தான் நாம் இன்று கண்டுகளித்தோம், இன்று தரிசித்தோம். இங்குள்ள சந்நிதிகள் அனைத்தையும் நாம் தரிசித்தோம். விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், மூலஸ்தானம், திரௌபதி அம்மன், முத்தல் ரவுத்தர், காளியம்மன் மற்றும் ஆஞ்சநேய பெருமான், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தனியே சந்நிதி இங்கு உண்டு. இந்த ஆலயத்திற்கு வருவரும் நாகப்பட்டினத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான், அதாவது சித்தாசிரமத்திற்கும் ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு முன்பே நாகையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்லும் உச்சாலையில் உள்ளது இந்த ஆலயம். மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம். நன்றி. இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.